ஹலோ மக்களே, ஹலோ.
Hi.
இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒன்று டேஸ்ட் பண்ண போகிறோம். என்னன்னா எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பழம். ஆனால் எங்கள் யூஎஸ்ல சுத்தமாக அது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, பட் ஃப்ரோசனில் வந்துட்டு நான் வந்து கண்டுபிடிச்சிருந்தேன். இந்தியாவுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன் இல்லையா, எல்லா நாளும் கண்டிப்பாக மத்தியானம்னா எங்கள் அப்பா டெஃபினட்டாக இதை வந்துட்டு வீட்டில் இருக்கும். அந்த சர்பத்தை போட்டு அதில் இந்த பழமும் போட்டு கொடுப்பாங்க. நாகர்கோயிலில் ரோட் சைடு ஃபுல்லாக இந்த பழம், அதுக்கப்புறம் சர்பத் போட்டு கொடுத்துருப்பாங்க. என்னது டட்டடா, நொங்கு. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா?
I don't know. I have no idea what that is.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து பட்டிதர் அப்படிங்கிற இந்தியன் கிராசரியில் Shweta Telugu foods ice apple நொங்கு பழம் கிடைச்சது. ஸோ நம்ம இப்போ இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது, but still will give a try. எப்படி இருக்கு? ஏ அப்படியே தாங்க இருக்குது.
Can I smell it?
இந்த பாரு.
Can I smell it? Oh.
So இதில் வந்து அஞ்சு ஆறு பழம் இருக்குது.
Oh. Why don't we all eat the same one?
நம்ம வந்துட்டு yeah we'll try. Okay, so இதுக்கு ஸ்கின்னை பீல் பண்ணிட்டு,
That's frozen though.
That's the point of it?
Yeah frozen தான், ஆனால் இப்படி தான் சாப்பிடணும்.
You actually, you go first.
ah
No, okay.
ஏ யாரோ ஒருத்தங்க சாப்பிடுங்கடா. சரி அம்மா சாப்பிடு.
I I need to know how that tastes first. You go first.
Tastes good.
ம் சூப்பராக இருக்கு.
Mm, I want.
ஆனால் தள்ளி வா.
Okay, you try.
ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
Ew.
சூப்பராக இருக்குதுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
Can I try?
சர்பத்தெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். நான் ஃப்ரோசனில் ஃப்ரீசரில் கடிச்சு சாப்பிடு.
I can't get.
ஃப்ரீசரில் வச்சுருந்தேனா இப்போதான் நான் வெளியே எடுத்தேன். ம் சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு டாலரோ ஏழு டாலரோ அப்படின்னா இந்தியா மதிப்புக்கு வந்துட்டு ஏழு இன்ட்டு எண்பத்து ஐநூற்றி அறுபது ரூபா கிட்டத்தட்ட. ரவுண்டாக ஐநூற்றி அறநூறுபானே வச்சுக்கோங்களேன். நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வச்சுருக்குறாங்க. நஷ்டம்தான், ஆனால் நமக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த ஊரில் வந்து நொங்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணணும் இல்லையா, அதனால நான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குது. வேணா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். பக்கா நம்ம ஊர் அந்த ஃப்ரெஷ் இது மாதிரி இல்லை, பட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்றப்போ நல்லா இருக்கு டேஸ்ட்.